இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
வள்ளல் பெருமானார் பஞ்சமகா பாவங்கள் அஞ்சு பாவங்களை சொன்னார். அந்த அஞ்சு பாவங்களை செய்பவன் கூட பசியால செஞ்சான்னா பாவம் வராதுங்கிறார். இறைவன் நம்ம எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்காரா? அப்ப இன்னொருத்தர் கஷ்டப்படும் பொழுது நாம் உணவு கொடுத்தால், உடை கொடுத்தால், அவர்களுடைய வறுமையை நீக்குவதற்கு முயற்சி செய்தால், நோயை நீக்கினால் இறைவன் மகிழ்ச்சி அடைவார். ஐயாவிடம் எக்கச்சக்கமான ஆற்றல் இருந்தது. அவர் பிச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னா அங்கே மூட்டை மூட்டையும் அரிசி வரும். இருந்தாலும் என்ன பண்றார் பெருமானார், இந்த புண்ணியத்தை நீங்க எல்லாம் பாகம் செஞ்சுக்கோங்க அப்படின்னா எல்லாரும் அதற்கு ஒரு கைங்கரியம், உங்களால் முடிஞ்சதை கொடுங்க அப்படிங்கிறார். இப்போ நம்மளால எந்த வகையிலெல்லாம் jeevakarunyam செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செய்யலாம். யாருக்கும் அந்த அளவிற்கு ரொம்ப ஒரு இங்கே வர்ற தர்மசாலையில பயிற்சி எடுக்க வர்றவங்களுக்கு மட்டும்தான் உணவுங்கிறது இல்லை, யாரு வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. ஐயா என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிட்றவங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்ட பின்பு எங்கே வரணும்னா கொடுப்பது வரைக்கும் அது உங்க காசு, கொடுத்துட்டதுக்கு அப்புறம் அது அவருடைய பணம். அவர் பசிக்குதுன்னு சொல்லி தான் உங்ககிட்ட காசு கேட்டார். நீங்க பசிக்கு தான் சாப்பு காசு கொடுத்தீங்க. அதை வாங்கி அவர் தவறாக பயன்படுத்துனா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று, இப்போ ஒருத்தர் காசு கேட்குறார், இன்னும் இவர் தவறாக பயன்படுத்துவார், நானா முடிவுக்கு வந்து காசு கொடுக்காம இருக்கிறேன். அவருக்கு ஒரு தலைவலி வருது, போய் கடையில் போய் ஒரு மாத்திரை வாங்கணும், மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு மாத்திரையை தர்மமாக கொடுங்கன்னு கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
அவருடைய ஆடையை துவைக்கணும், சோப்பு வாங்கணும், ஒரு சோப்பு கொடுங்கன்னு போய் மளிகை கடையில் தர்மம் கேட்க முடியாது.
I B C Bakthi நேயர்களுக்கு வணக்கம். அருட்பெரும் ஜோதி என்ற சீரியஸ் வழியாக vallalar சம்மந்தப்பட்ட நிறைய நுட்பமான ஆழமான தகவல்களை நம்ம கூட டீப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்காக, புரிய வைக்கிறதுக்காக காஞ்சிபுரம் செந்தில்குமார் ஐயா இருக்கார். வணக்கம் ஐயா.
வணக்கம், நலமாக இருக்கிறேன்.
நலமா இருக்கீங்களா? இப்போ பிறந்துட்டாங்க, சிரமப்படுறாங்க, அவஸ்தைப்படுறாங்க. இந்த சிரமத்துலேருந்து போக்குறதுக்கு அவங்க முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. இப்போ இந்த முயற்சிகளை தானே அவங்களுக்கு கவனம் போகும். ஜீவகாருண்யத்தில் எப்படி போகும்?
அவங்களுக்கு போகாது, அவங்களுக்கு போகாது. ஒருத்தர் பசியோடு இருக்கிறவர்கிட்ட போயிட்டு நீ ஞானத்துக்கு வாப்பா அப்படின்னு சொன்னால், எனக்கு பசிக்குது, முதல்ல சோறு வேணியா, இதுக்கு வழி சொல்லு அப்படின்னா
ஓஷோ அப்படிதான் சொல்லுவார், பசியோட இருக்கிறவங்கிட்ட போய் தத்துவம் பேசாத அப்படின்னுவாரு.
ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பசியோடு இருப்பவர்கிட்ட போய் எதையுமே நீங்கள் பேச, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். வள்ளல் பெருமானார் பஞ்சமகா பாவங்கள் அஞ்சு பாவங்களை சொன்னார். அந்த அஞ்சு பாவங்களை செய்பவன் கூட பசியால செஞ்சான்னா பாவம் வராதுங்கிறார்.
பஞ்சமகா பாவங்கள், கொலை, கல் இதெல்லாம் பிரிக்கிறார். அவங்க கூட பசினால செஞ்சான் அப்படின்னா பாவம் வராதுறாங்க. ஏன்னா பசினால உயிரே போயிடுது.
பசிக்காக திருடினா தப்பு இல்லைன்றீங்களா?
தப்பு இல்லைன்னு நான் சொல்லலை, நம் முன்னோர்கள் எல்லாருமே சொல்றாங்க இல்லையா? அப்ப அவங்களால நீக்க முடியாது, ஆனால் நாம் அதை நீக்குவதற்கு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இயல்பாகவே கேள்விக்கே வரலாம். என்னன்னா, அவர் கர்மவினை, அவர் தப்பு பண்ணார், அவர் கஷ்டப்படுறார், நான் ஏன் உதவி பண்ணணும் இல்லையா?
அவர் அவஸ்தைப்படுறாரு,
இன்னொன்று, கடவுள் கட்டளை தானே, அவர் கடவுள் கட்டளையை மீறி தானே நடந்தார், அதுக்காக தானே அவர் கஷ்டப்படுறார்.
அதான் விளைவு அனுபவிக்கிறாரு.
அப் ஆமாம், அப்போ அவருக்கு நான் உதவி பண்ணா கடவுளுக்கு எதிராக நான் பண்ணுறது ஆகுமா ஆகாதா?
எதிராக செய்கிற மாதிரி ஆகும்ல.
ஆகுமா இல்லையா? ஆனால் ஐயா என்ன சொல்றார்? கிடையாது கிடையாது அப்படிங்கிறார். ஏன் கிடையாது அப்படி சொல்றாருன்னா, இப்போ நான் வந்து ஒரு ஒரு கொடுமையான குற்றம் ஒன்று பண்ணிட்டேன், ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், கைது பண்ணிட்டாங்க என்னைய, ராஜா கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. என்ன பண்ணுறாரு, என்ன குற்றம் பண்ணார், இவர் இது மாதிரி ரொம்ப மோசமான குற்றம் பண்ணிட்டாருங்க. சரி, இவருக்கு என்ன பண்ணுறீங்க, ஆயுள் தண்டனை கொடுத்துட்றேன், இவரை கொண்டு போய் சிறையில் அடைச்சிடுங்க, கை காலை சங்கிலியால் கட்டி உள்ளே போட்டுடுங்கன்னு என்னைய கட்டி ஜெயிலுக்குள்ளே போட்டுடுவாங்க.
ம்
இது நான் பண்ண தப்புக்குண்டான தண்டனை.
தண்டனை
ஆனால் அப்படி ஜெயிலில் போட்டாலும் எனக்கு சாப்பாடு கொடுப்பாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஏன் சாப்பாடு கொடுக்கணும்? நியாயமாக நான் தப்பு பண்ணல, தண்டனை தானே, சாப்பாடு கொடுக்காம விடலாம்ல. ஏன் சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா, சாப்பாடு கொடுக்கங்கிறது அறம். அவர் செய்த தவறுக்கு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் உணவு கொடுப்பது என்பது அடிப்படை தர்மம். அப்போ அந்த சேவகர்கள் எடுத்து போய் சாப்பாடு கொடுக்குறாங்க. ராஜா கோவப்படுவாரா என்ன? கோவப்பட மாட்டேன். ஆ, சாப்பாடு அது நீ கொடுத்துக்கோ. அவன் நம்ம கூட சுதந்திரத்தை பறிச்சாச்சு, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய உரிமைகள் எல்லாத்தையும் பறிச்சாச்சு. ஆனால் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்போ அதுபோல அதை பார்த்து எப்படி ராஜா சந்தோஷப்படுவாரோ, சேவர்கள் எல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டீங்களா? ஆ, கொடுத்தாச்சு, ராஜா சந்தோஷப்படுவார், ரைட்டு. அதுபோல நம்ம எல்லாருக்கும் ராஜா யாரு? இறைவன். நம்ம எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்காரா? அப்போ இன்னொருத்தர் கஷ்டப்படும் பொழுது நாம் உணவு கொடுத்தால், உடை கொடுத்தால், அவர்களுடைய வறுமையை நீக்குவதற்கு முயற்சி செய்தால், நோயை நீக்கினால் இறைவன் மகிழ்ச்சி அடைவார்.
நீங்கள் சொன்னது சரிதான். இப்போ உணவு கொடுக்கலன்னு வச்சுக்க, அந்த தண்டனைக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும்.
தண்டனையே அவர் அனுபவிக்க முடியாது, உயிர் போயிடும். அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கறதுக்கு மூணு நாள் சாப்பாடு கொடுக்க மாட்டீங்கன்னா நாலாவது நாள் இறந்துடுவார். அவர் எங்க ஆயுள் தண்டனை அனுபவிக்க முடியும் இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து நாம செய்யணும். அடிப்படையான தர்மங்கள் நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம செய்யலைன்னா நமக்கு என்ன நிலைமை? இப்ப இந்த பிறவில என்னால செய்ய முடியுது, நான் செய்யலைன்னா எனக்கு அதுதான் ரிப்பீட் அடுத்த பிறவி.
திருப்பி அதன் அடிப்படையில் அடுத்த பிறவி வரும்.
அப்ப நாம செய்யணும்.
எங்கே சிந்திக்கணுங்க இந்த இடத்துல?
இப்போ ஒருத்தர் இருக்காங்க, அவங்க சூழல் ஒரு கட்டத்தில் இருக்குது, உணவு அவங்களால கொடுக்க முடியும், நாலு பேர் போகிறவங்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் அவங்களோட வேலை பளுன்னு காரணமாக ஏதோ ஒரு காரணம் வச்சு தான் தவிர்க்கிறாங்க. சர்வீஸ் முக்கால்வாசி நிறைய பேர் தவிர்க்கிறதுக்கு காரணமே ஒரு காரணத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான். எனக்கு வேலை இருக்குது, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இதை போய் அங்கே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கணுமா, அவங்க வாங்கி கொடுக்குறது க்யூவில் நிற்கணுமா, இதில் தான் நிறைய சர்வீஸ் தடுக்கப்படுது. இது எங்கே சரி பண்ணலாம்?
அதாவது இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு சொல்லலாம். எப்படின்னா, வழிபாட்டுக்கு கிளம்புறேன், ஆலயத்திற்கு வழிபாட்டுக்கு கிளம்புறேன். கிளம்பி போய்கிட்டு இருக்கேன், பைக்கில் போய்கிட்டு இருக்கிறேன். பத்து மணிக்கு கரெக்டாக பூஜை ஆரம்பிச்சிடும், கரெக்டாக வந்துருங்கன்னு சொல்லிடுறாங்க. வீட்டிலேருந்து நான் அந்த கோவிலுக்கு போவதற்கு அரை மணி நேரம் ஆகும் வச்சுக்கோங்களேன். நான் ஒம்போதரைக்கு கிளம்புனா பத்து மணிக்கு போகலாம். நான் ஆல்ரெடி வீட்லேயே அஞ்சு நிமிஷம் லேட்டு, இல்லை பத்து நிமிஷம் லேட். நான் கிளம்புறதே இருபது நிமிஷம் இடைவெளியில் தான் கிளம்புறேன். அடிச்சு பிடிச்சி பைக்கில் வேகமாக போய்கிட்டே இருக்கேன். போயிட்டே இருக்கும்போது என் கண் முன்னால் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்திருக்கு. அடிபட்டவர் ரோட்டில் கிடக்கிறார். முக்கியமான விஷயம்னா அவர் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் யாரும் ஆள் இல்லை.
ஆளே இல்லை.
ஆள் இல்லாத இடமா பார்த்து அடிபட்டு கிடக்கிறார். இப்போது நான் நேராக ஆலய வழிபாட்டுக்கு பத்து மணிக்கு போகிறதா, இவர் அடிபட்டு இருக்கிறவரை பார்த்துக்கிறதா இப்போ கேள்வி வந்தால், ஆலய வழிபாட்டுக்கு தானே போகணும், அவர் தேகத்திற்குள்ளேயே இறைவன் இருக்கிறார். அப்போ அவருக்கு நான் உதவி பண்ணினால் ஆலய வழிபாடு செய்ததாக அர்த்தம். அப்போது நம்ம முக்கியத்துவத்தை பிரிக்கணும். இப்போது நான் வாரம் வாரம் போய் ஒரு நாள் உணவு கொடுக்கலாம், இல்லது இரண்டு நாள் உணவு கொடுக்கலாம், என்னால் ஏழு நாள் உணவு கொடுக்க முடியாது. அப்போ அது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குன்னா இந்த அறச்செயல்களை யார் செய்கிறார்களோ உண்மையாக செய்கிறாங்களான்னு பார்க்கணும். அதுலேயும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, நம்ம குறை சொல்லக்கூடாது. இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அவங்களுக்கு நிறையா ஒரு தொகை வரும், ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவு செய்வார்கள், ஒரு குறிப்பிட்ட தொகையை வேறு மாதிரிலாம் செலவு பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஒருத்தர் தர்மகாரியம் செய்கிறார்கள் அப்படின்னா ஓரளவு விசாரித்து இவங்க உண்மையாகவே தர்ம சிந்தனையோடு இந்த செயலை செய்கிறாங்க. இன்னும் எவ்வளவோ ஆதரவற்ற குழந்தைகளை பார்த்துக்கொள்ளக்கூடிய நல்ல காப்பகங்கள் இருக்குது, ஆதரவற்ற முதியவர்களை நிறைய பேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ அவங்க செய்கிறவங்களுக்கு நம்ம போய் காசாகவோ பொருளாகவோ நம்மளால் முடியாது அப்படின்னா அதை கொடுக்கலாம். இதை பெருமானார் தர்மசாலைக்கே சொன்னார். தர்மசாலையை பெருமானார் ஆரம்பித்த பிறகு பெருமானார் சொல்றாருன்னா, எல்லாருக்கும் உணவு மூணு வேளை உணவு கொடுக்கறது அப்படி பெருமானார் ஆரம்பிச்சிட்டார். இப்போ இந்த தர்மகாரியம் தடைபடாமல் எல்லோரும் பாகம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னார். ஐயாவிடம் எக்கச்சக்கமான ஆற்றல் இருந்தது. அவர் பிச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னா அங்கே மூட்டை மூட்டையும் அரிசி வரும். இருந்தாலும் என்ன பண்றார் பெருமானார், இந்த புண்ணியத்தை நீங்க எல்லாம் பாகம் செஞ்சுக்கோங்க அப்படின்னா எல்லாரும் அதற்கு ஒரு கைங்கரியம், உங்களால் முடிஞ்சதை கொடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நம்மளால எந்த வகையிலெல்லாம் jeevakarunyam செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செய்யலாம். யாருக்கும் அந்த அளவிற்கு ரொம்ப ஒரு நாட்டுக்கு ராஜாவாகவே இருந்தாலும் அவருக்கும் ஒரு நேரம் இருக்கும் தர்மம் செய்வதற்கு, அப்படி செய்யலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
இப்போ ஐயா jeevakarunyam ஆரம்பிக்கும் போது முதல்ல தர்மசாலை ஆரம்பித்த நாளே துவங்கப்பட சொல்லி எந்த மாதிரி உணவெல்லாம் முதல்ல கொடுத்தாரு டிஸ்ட்ரிக்ட்?
உணவுகள் வந்து அடிப்படையான உணவுகள் தான். அன்றைக்கி கஞ்சி இல்லை உண சாப்பாடு இந்த மாதிரி தான், ஒன்றும் ஸ்பெஷலான உணவுகள் எல்லாம் கிடையாது. இன்னொன்று, தர்மசாலை அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு எல்லாருமே அதை வந்து வெறும் சாப்பாடு கொடுப்பதற்கான இடம், பசி தவித்தலுக்குண்டான இடமாக மட்டுமே பார்த்து விட்டார்கள். ஆனால் ஐயா தர்மசாலையில் உணவளித்தது வெறும் பசி தவித்தல் மாத்துறதுக்கு மட்டும் அல்ல.
ம் வேற என்ன காரணங்க?
வேறன்னா நான் ஏற்கனவே ஐபிசி பக்கத்தில் பதிவு பண்ணிக்கேன், தர்மசாலையில் வந்து நிறைய கிளைச்சாலைகள் இருந்தது. அங்கே திருக்குறள் வகுப்பு நடத்தப்பட்டது, போதனா சாலை இருந்தது, பாடசாலை இருந்தது, வைத்தியசாலை இருந்தது. பெருமானார் அங்கு ஞான உபதேசம் நடத்தினார். பெருமானாரே ஞான உபதேசம் நடத்த எல் எல்லாமே தர்மசாலையில் நடந்தது.
இது எல்லாமே தர்மசாலைக்குள்ளே இருந்தது.
அப்போது ஒருத்தர் வர்றார், ஞானத்தை கற்றுக்கொள்வதற்காக ஒருத்தர் வருகிறார், இல்லை பாடசாலைகள் சேர்ந்து படிக்கணுங்கிறதுக்காக ஒருத்தர் வர்றார். அவருக்கு சாப்பாடு வேணும்ல, அவங்க வீடு ஏழ்மையாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, தர்மசாலையில் ஒரு பக்கம் இதெல்லாம் நடைபெற்று கொண்டே இருந்தது. ஞான உபதேசங்கள் வழங்கப்பட்டது, வைத்தியசாலை நடைபெற்றது, திருக்குறள் வகுப்பு நடைபெற்றது, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருந்தது. இன்னொரு பக்கம் அப்படி வருபவர்களுக்கு உணவும் வழங்கப்பட்டு கொண்டே இருந்தது. இப்போ உணவுன்னு வந்தபோது இங்கே வர்ற தர்மசாலையில் பயிற்சி எடுக்க வர்றவங்களுக்கு மட்டும்தான் உணவுங்கிறது இல்லை, யார் வேணாலும் சாப்பிட்டுக்கோ. ஐயா என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிட்றவங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்ட பின்பு எங்கே வரணும்னா ஞானத்துக்கு வரணும்.
திருப்பி இந்த பக்கம் வந்துடணும்.
ஆமாம், நான் சாப்பிட்றதுக்கு மட்டுமே வந்துட்டு போவேங்கிறது வந்து தர்மம் இல்லை. ஆனால் இன்றைய தர்மசாலையின் சூழ்நிலைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் இங்கே பசி தவித்தல் மட்டும்தான் வர்றாங்க. குறை சொல்ல முடியாது, அவங்க ஏதோ ஒரு காரணங்களால் அவங்க வீடை விட்டு வந்திருக்கிறார்கள், இல்லை வீட்டிலே இருந்தால் கூட வறுமையான சூழ்நிலை, சாப்பிடுவதற்கு அவர்கள். அப்போது பசி தவிர்த்தலும் கூட தவிர்த்த பின்பு என்ன வரணும், ஞானத்திற்கு வர வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம போகிறோம் தர்மசாலையில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம்னு போயிடக்கூடாது.
நான் ஒரு தர்ம சங்கடமான விஷயம் ஒன்று பார்த்தேங்க. ஒரு ஒரு சன்மார்க்கியோட தர்மசாலையில் அவர் வீட்டில் வந்து தனியாக வச்சு உணவு எடுத்து வந்து பரிமாறுறாரு. அங்கே வரிசையில் நிறைய பேர் நிற்கிறாங்க. அதில் ஒரு நண்பர் என்ன பண்ணுறாரு, சாப்பிட்டு போய் ஒரு இடத்துல பார்க்கில் படுத்துடுறாரு. திருப்பி சாப்பிட்டு போ, அவர்கிட்ட உழைப்புன்னு ஒன்று இல்லவே இல்லை. எங்கே எங்கன்னா போனால் சாப்பாடு போடுறாங்க நம்ம பண்ணி படுப்போம் அப்படின்ற ஒரு சூழலே இருக்காங்க. இப்படியும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
ஆமாம், அவங்கள நம்மளாலாம் ஒன்றுமே பண்ண முடியாது சார். அவங்கள நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது இறைவன் எல்லாருக்கும் அறிவையும் சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கிறார், அவருக்கும் உண்டு. ஆனால் அவருடைய எண்ணங்கள் தவறான எண்ணங்களாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் அதை பயன்படுத்தவே விரும்பலை. அதனால தான் நீங்கள் ஞான உபதேசமே வழங்கப்பட்டாலும் ஒரு கூட்டம் ஒரு சொற்பொழிவுக்கே கூப்பிட்றாங்க, நான் போய் பேசுகிறேன், அங்கே ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு ஒரு மணி நேரம் பேசுவேன். நான் ஒரு மணி நேரம் பேசுவதையும் சிரத்தையோடு பேசுவேன். அதை நூறு பேரும் எடுத்துகிட்டு போவாங்க நீங்கள் நம்புறீங்க?
இல்லை. பத்து பேர் எடுத்துகிட்டு போகலாம், இருபது பேர் எடுத்துகிட்டு போகலாம்.
எவ்வளோ பேர் கவனிக்கிறாங்கன்னு விஷயம்
நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே சில பேர் பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்க கதையை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம கொடுக்குறோம், அதை எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் அவங்க விஷயம்தான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியும் இருக்கிறாங்க. நம்ம அவங்கள பற்றிலாம் ஒன்றுமே ஆராய்ச்சி பண்ண முடியாது. நம்மக்கிட்ட பசிக்குதுன்னு கை நீட்டிட்டாங்களா சாப்பாடு கொடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான்.
அது நம்ம கடமை.
உதவின்னு கேட்குறாங்களா இந்த பத்து ரூபா. அது கூட சில பேர் சன்மார்க்கத்தில் காசெல்லாம் கொடுக்காதீங்க ஒரு ஒரு பிரிவினர் சொன்னாங்க. சொன்ன எண்ணம் நல்ல எண்ணம், அந்த காசை வாங்கி அவங்க வேற தவறான வழிக்கு பயன்படுத்துகிறாங்க, அதனால் நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னாங்க. ஆனால் அப்படி நம்ம பிரித்து பார்க்க முடியாதே. ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கொடுப்பது வரைக்கும் அது உங்கள் காசு, கொடுத்துட்டதுக்கப்புறம் அது அவருடைய பணம்.
ஓஹோ,
அவர் பசிக்குதுன்னு சொல்லி தான் உங்ககிட்ட காசு கேட்டார், நீங்கள் பசிக்கு தான் சாப்பு காசு கொடுத்தீங்க. அதை வாங்கி அவர் தவறாக பயன்படுத்துனா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று, இப்போ ஒருத்தர் காசு கேட்குறார், இன்னும் இவர் தவறாக பயன்படுத்துவார், நானாக முடிவுக்கு வந்து காசு கொடுக்காம இருக்கிறேன். அவருக்கு ஒரு தலைவலி வருது, போய் கடையில் போய் ஒரு மாத்திரை வாங்கணும், மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு மாத்திரையை தர்மமாக கொடுங்கன்னு கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
அவருடைய ஆடையை துவைக்கணும், சோப்பு வாங்கணும், ஒரு சோப்பு கொடுங்கன்னு போய் மளிகை கடையில் தர்மம் கேட்க முடியாது. கேட்டால் கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்ல எல்லா கடையிலும் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு டீ சாப்பிடணும்னு நினைக்கிறார், குளிருது, மழை சோன்னு பெய்யுது, சாப்பிட்டார், ஒரு டீ சாப்பிட்டா ஒரு உடம்புக்கு டீ சாப்பிடுவது நன்மையா கெட்டதா சன்மார்க்கத்துக்குள்ள அந்த ஆராய்ச்சியெல்லாம் இல்லை. அவர் ஒன்றும் சன்மார்க்கி கிடையாது, அவர் பாவம் யாசகம் கேட்பவர். ஒரு பத்து ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா அவர் போய் அந்த குளிருக்கு சூடா ஒரு டீ சாப்பிட்டுப்பார், அவருக்கு அதுதான் தேவை. அப்போ காசே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவருடைய தேவைகள் நமக்கு தெரியாது இல்லை. அதனால தர்மம் பண்ணுவது அப்படின்னா நம்மகிட்ட கேட்கின்ற போது ஐயா அதை ஒரு அற்புதமா சொல்கிறார். ஈ என்று நான் ஒருவரிடம் கேளாத திறமும். நான் போய் ஒருத்தர்கிட்ட எனக்கு இது தேவைப்படுதுன்னு கேட்கக்கூடாது. என்னிடம் ஒருவர் ஈதிடு என்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும்.
ம்,
இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, முதல்ல நான் இதுக்கு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் யார்கிட்டையுமே கேட்கக்கூடாது, என்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாருன்னா என்னால் முடிஞ்சதை கொடுக்கணும் அப்படிதான் அர்த்தம் எடுத்தேன். ஆனால் ஐயா அப்படி எழுதலை. என்ன எழுதுறாரு, என்னிடம் ஒருவர் ஈதிடு என்று கேட்ட போது அவருக்கு, அதாவது உங்கள் பாக்கெட்டில் நீங்கள் நூறுரூவா வச்சுருக்கிறீங்க, நான் வந்து உங்ககிட்ட சார் நூறுரூவா கொடுங்க, ஈது இடு இதை கொடு அப்படின்னு கேட்டால், அப்படி கொடுத்து கேட்குறவருக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கின்ற திறமும் வேணுங்கிறார்.
இது அர்த்தம் இல்லையா? ம் ம் ம்
jeevakarunyam எங்கன்னா கேட்டா ஏதோ கொடுப்பது அல்ல, அவர் கேட்பதை கொடுப்பது.
என்ன கேட்டாரோ அதை கொடுக்குறது.
என்ன கேட்டா அதை கொடுக்கக்கூடிய திறத்தை கொடுங்கிற. இப்போ அவர் கேட்டார்னா நம்மளால கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறது அடுத்த விஷயம். அதனால என்ன பண்ணார், இறைவன்கிட்ட அதை போய் விண்ணப்பமா வச்சார். ஒருத்தர் என்கிட்ட வந்து உன் பக்கெட்ல ஐநூறுரூபா இருக்கு என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்டா இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய திறத்தை கொடு அப்படின்னு கேட்டார். இப்போ ஜீவகாருண்யம்ங்கிறது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. நம்மால் முடிந்ததை செய்வதல்ல jeevakarunyam, அது ஜீவகாருண்யத்தின் ஒரு பகுதி.
ஐயா, jeevakarunyam சம்மந்தப்பட்டு ரொம்ப ஆழமான தகவல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இந்த பதிவுகளை பற்றிலாம் இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கலாங்க. நன்றிங்க.
நன்றி.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.